அதிமுக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளின் வீடுகளில் நடக்கும் தொடர் ரெய்டால் பதறிப்போய் உள்ளனர் முக்கிய அமைச்சர்கள். முதல்வர் உட்பட அனைவரும் அடுத்து நமது வீட்டில்தான் ரெய்டு நடக்குமோ என்று பதற்றத்தில் உள்ளனர். மேலும் இரட்டை இலை சின்னம் இல்லாவிட்டால் தங்கள் ஓட்டு வங்கி பெருமளவில் சரிந்துவிடும் என்றும் உணர்ந்த இவர்கள் தங்கள் தூதுவர்கள் மூலம் பாஜக தலைமையிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதில் sasikala குடும்பம் அதிமுகவை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும், கட்சியின் தலைமை OPSஇன் கைக்கு வர வேண்டும் என்று இரண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவற்றை நிறைவேற்றுவதாக இருந்தால் இனிமேல் தமிழகத்தில் ரெய்டுகள் எதுவும் நடக்காது எனவும் உறுதி தரப்பட்டுள்ளது. எனவே அமைச்சர்கள் முதல்வர் edappadi palanisamy வீட்டில் ஆலோசனை நடத்தினர். ஆலோசனை முடிவில் அதிமுகவின் இரண்டு அணிகளும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது என்றும் sasikala குடும்பத்தை கட்சியை விட்டு விலக்கி வைப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றி கேள்விப்பட்ட பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் இருக்கும் sasikala மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். பாஜக கொடுக்கும் தைரியத்தில்தான் அமைச்சர்கள் ஆடுவதாக கோபத்துடன் பொங்கி தீர்த்துள்ளார். மேலும் சிறையில் தன்னை பார்க்க வந்த தனது அக்கா மகன் டிடிவி தினகரனிடம் கட்சியையும் ஆட்சியையும் பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி நம்பிக்கையுடன் உன்னிடம் விட்டுவிட்டு வந்தால் இதுதான் நீ கட்சியை கட்டி காக்கும் லட்சணமா என்றும் பொரிந்து தள்ளியுள்ளார். மேலும் தேர்தல் ஆணையத்தில் தனது பொதுச் செயலாளர் பதவி குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் தனக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கும் முன்னர் தாமே பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்யும் முடிவில் sasikala இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.